கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் ஏசாயா ஐம்பதாம் அதிகாரம் ஏழாவது வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன். நான் வெட்கப்படுவதில்லை என்று அறிந்திருக்கிறேன். ஆதலால் என் முகத்தை கற்பாறையை போலாக்கினேன். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் உங்களுக்கு துணை செய்கிற கர்த்தர், நான் உங்களுக்கு துணை செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு துணையாய் நிற்பதற்கு யாருமே இல்லை என்று கலங்கி தவித்து கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் உங்களுக்கு துணை செய்வேன் என்று, உதவி செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எல்லாராலும் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில நான் இருக்கிறேனே, எனக்கு உதவி செய்வதற்கென்று யாருமே இல்லையே, நான் ஒரு தனி மரத்தை போல இருக்கிறேனே என்று கலங்குகிற எனக்கு அன்பான சகோதரனே, எனக்கு அன்பான சகோதரியே, இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் உங்களுக்கு துணை செய்வேன். ஆண்டவர் துணை செய்கிறபடியினாலே, ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்கிறபடியினாலே நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. யாருமே இல்லை எனக்கு, இந்த காரியத்தில் நான் எப்படி வெற்றி பெறுவேன், நான் தோற்று விடுவேனோ என்று, வெட்கப்பட்டு போவேனோ என்று நீங்கள் ஒருவேளை கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு உங்களுடைய கலக்கத்தையும் உங்களுடைய தவிப்பையும் அறிந்த தேவன் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நான் உங்களுக்கு துணை செய்வேன், நான் உங்களுக்கு உதவி செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கானாவூர் கல்யாண வீட்டில உதவியற்ற ஒரு சூழ்நிலையில அந்த திருமண வீட்டார் இருந்தார்கள். முக்கியமான ஒரு நேரத்தில் திராட்சரசம் குறைபட்டு விட்டது. அந்த திராட்சரசம் தயாரிப்பதற்கு வெளியே போய் திராட்சை பழத்தை கொண்டு வந்து அந்த திராட்சை ரசத்தை தயாரிப்பதற்குள்ள எல்லாருமே போயிடுவாங்க.
வெட்கப்பட்டு நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அந்த கானாவூர் திருமண வீட்டில விசேஷமாக அந்த மாப்பிள்ளை வீட்டாருக்கு உண்டானது. ஆனா அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இயேசுவை நோக்கி பார்த்தாங்க. இயேசுவிடத்துல வந்து உதவி கேட்டாங்க. இயேசு நான் செய்வேன்னு சொன்னார். பாருங்க, சாதாரண தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றி அங்கே அவர்களுக்கு உதவி செய்தார். வெட்கப்பட்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனா இயேசு அங்கே உதவி செய்தபடியினாலே அவர்கள் வெட்கப்பட்டு போகவில்லை. எல்லாரும் வாழ்த்திட்டு போறாங்க. மாப்பிள்ளை வந்து வாழ்த்திட்டு போறாங்க. எல்லாரும் ஆரம்பத்துல நல்ல ரசத்தை கொடுப்பாங்க, பின்னாடி ருசி குறைந்ததை கொடுப்பாங்க. ஆனா நீரோ பின்னாடி கொடுக்கிற இந்த ரசம் ரொம்ப டேஸ்டா இருக்குது அப்படின்னு எல்லாரும் வாழ்த்திட்டு போறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இயேசு அவர்களுக்கு உதவி செய்தார். இயேசு அந்த கானாவூர் கல்யாண வீட்டில உதவி செய்தபடியினாலே அவர்களுடைய முகம் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்ம இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். கானாவூர் கல்யாண வீட்டில அந்த மக்கள் இயேசுவிடத்துல உதவி கேட்டார்கள். இயேசு உதவி செய்து அவர்களுடைய முகத்தை வெட்கப்பட விடாதபடிக்கு பாதுகாத்தார். இன்றைக்கு அதே இயேசுதான் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உங்களுக்கு துணை செய்வேன், நான் உங்களுக்கு துணையாயிருக்கிறேன், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உங்களோடு கூட இருப்பேன் என்று வாக்கு பண்ணினவர் எதற்காக இருக்கிறார் என்றால் உங்களுக்கு உதவி செய்வதற்காக. கர்த்தருக்கு பயந்தவர்களை அவருடைய தூதர்கள் சூழ பாளையம் இறங்கி விடுவிப்பார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்க, உங்களை பாதுகாப்பதற்காக இயேசு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அதனால நீங்க கலங்காதுங்க, திகையாதுங்க. கானாவூர் கல்யாண வீட்டார் ஆண்டவரிடத்துல போய் காரியங்களை சொல்லி ஜெயத்தை பெற்றுக்கொண்டாங்க. அதே போல நீங்களும் ஆண்டவரிடத்துல ஜெயத்தை பெற்றுக்கொள்ளத்தக்க விதத்துல சொல்லுங்க. ஆண்டவரே, என்னுடைய நிலைமை இப்படி இருக்குது, என் பிரச்சனை இப்படி இருக்குது சொல்லுங்க. ஆண்டவர் உங்களுக்கு துணை செய்வார். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ற வார்த்தை, நான் உங்களுக்கு துணை செய்வேன், நான் உங்களுக்கு துணை செய்வேன், நீங்க வெட்கப்பட்டு போவதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். முப்பத்தெட்டு வருஷமா ஒரு மனுஷன் படுக்கையில கிடக்கிறான். அவனை இயேசு தேடி போய் அவனுக்கு உதவி செய்கிறார். நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா அப்படின்னு கேட்கிறான். ஆனா அந்த மனுஷன் சொல்றான், ஐயா எனக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லை, நான் இருக்கிற மகனை உனக்கு உதவி செய்கிறேன், உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட அப்படின்னு சொன்ன உடனே ஒரு வல்லமை புறப்பட்டு போய் அவனை சுகமாக்கிற்று. இன்னைக்கு அதே வல்லமை உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது.
உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. உங்க சரீரத்திற்குள்ளே சுகமளிக்கிற வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. உங்களுக்கு முன்பாக ஆண்டவர் சென்று இப்பொழுது கோணலானவைகளெல்லாம் செவ்வையாக்கி கொண்டிருக்கிறார். எதெல்லாம் தடை தடை என்று நினைத்தீர்களோ அந்த தடை கற்கள் எல்லாம் இப்பொழுது மாறுகிறது. என்ன அவர் தான் சொல்றார், நான் உங்களுக்கு துணை செய்வேன், உங்க முகம் வெட்கப்பட்டு போகாது, நீங்க பிரகாசமான ஒரு வாழ்க்கைக்குள்ள கடந்து வருவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுடைய முகத்தை பிரகாசிப்பிக்க பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகையினால கலங்காதுங்க, திகையாதுங்க, கண்ணீர் வடிக்காதுங்க. ஆண்டவர் சொல்றார், நான் உங்களுக்கு துணை செய்வேன். உற்றார் உறவினர்கள் உங்களை தனிமையா விட்டுட்டு போயிட்டாங்களா? குடும்பத்தார் உங்களை தனிமையா விட்டுட்டு போயிட்டாங்களா? கவலைப்படாதுங்க, இயேசு இருக்கிறார். இயேசு உங்களுக்கு உதவி செய்வார். இயேசு உங்களுக்கு உதவி செய்வார். அவராலே எல்லாமே முடியும். தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினவர் உங்களுக்கு உதவி செய்வேன் என்று சொல்லுகிறார். உங்களுக்கு துணையாயிருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகையினால விசுவாசத்தோடு கூட ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. இப்போ உங்க வாழ்க்கையில குடும்பத்தில் ஒரு அற்புதம் நடக்கிறதை காண்பீர்கள். நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாளுக்காக இந்த வேளைக்காக நன்றி. இந்த நாளில் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி. நான் உங்களுக்கு துணை செய்வேன் என்று சொன்னீர். உங்களுடைய முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொன்னீர். அந்த வார்த்தையின்படி துணை செய்யுங்கப்பா. என்னென்னலாம் உங்களுடைய பிள்ளைகள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறாங்களோ அந்த காரியத்தில் ஒரு அற்புதம் செய்து வாழ வையும். முகத்தை பிரகாசிப்பிக்க பண்ணுங்கப்பா. ஆண்டவரே, எந்த சூழ்நிலையில் வெட்கப்பட விடாதபடிக்கு என்னோடு கூட இணைந்து செபிக்கிற ஒவ்வொருவரையும் நடத்துங்கப்பா. நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி. ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.